நம்மை பாவம் செய்ய தூண்டு விடுகிறானா என்று சொல்லி, ஏன் இந்த பிசாசு என்னை பாவம் செய்ய தூண்டணும், இந்த பிசாசு அப்படி என்னை பாவம் செய்ய தூண்டுறதுனால அவனுக்கு என்ன லாபம் என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். அருமையான சகோதர சகோதரிகளே, பிசாசு ஆதியிலே அவன் பாவம் செய்தவனாக இந்த உலகத்திலே வந்து அவன் சத்துருவாக அவன் விழுந்தவனாக காணப்பட்டான். ஆனால் அவன் மட்டுமே அந்த நரகத்திற்கு தனியாக போய்விடக்கூடாது என்று சொல்லி ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்மை அந்த இடத்திற்கு கொண்டு போக வேண்டும். அதற்கு நாம் எல்லாரும் பாவம் செய்ய வேண்டும். பாவம் செய்தால் ஆண்டவருக்கும் அவருடைய பிள்ளைகளாகி நமக்கும் ஒரு பிரிவினை வரும். அந்த பிரிவினையினால் தேவன் துக்கப்படுவார். அதனால் அவருக்கு சந்தோஷம் இருக்காது, நிம்மதியாக இருக்காது. அதனால் நாம் பாவம் செஞ்சோம்னா அந்த சந்தோஷத்தை பிசாசு அடைந்து விட வேண்டும் என்று சொல்லி நம்மளை பாவத்தின் வழியாக தூண்டிவிட்டு கொண்டிருக்கிறான். ஒருவேளை நீங்கள் இருந்தாப்புல இருக்கலாம், உங்கள் நினைவிலே அநேக கவலைகள் தோன்றலாம், உங்கள் இருதயத்திலே பலவிதமான யோசனைகள் நிறைந்திருக்கலாம். அப்படி யோசனைகள் நிறைந்திருக்கும் போது அந்த யோசனையானது எப்படிப்பட்டது என்று சொல்லி பார்க்கின்ற போது சில நேரத்தில் அது தவறாக முடிந்து போய் கொண்டிருக்கிறது. அருமையான சகோதர சகோதரர்களே, ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான். அப்போ தேவனால் எப்படி பிறக்க முடியும் என்று சொல்லி நாம் பார்க்கின்ற போது தேவனுடைய வார்த்தையானது நம்முடைய உள்ளத்தில் பிறக்கும்போது அந்த வார்த்தை நம்மிடத்தில் அது செவியிலே நிறைந்து அது சரீரம் முழுவதும் நிரம்பி வழிகின்ற போது தான் அந்த வார்த்தையில் நாம் நிலைத்திருக்க முடியும். அப்போதுதான் பிசாசு நம்மளை பாவம் செய்ய தூண்டினாலும் அந்த பாவத்திற்கு நாம் என்ன செய்யோம்னா எதிர்த்து நிற்க முடியும், பிசாசை வெல்ல முடியும், பிசாசை தோற்கடிக்க முடியும். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த நமக்கு ஆண்டவர் இந்த நாளிலே உதவி செய்வாராக. ஆமென்.